வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தை இலங்கை தொடர்ந்து முன்னெடுப்பது அவசியம். அனுர அரசாங்கம் எடுத்துள்ள மற்றுமொரு அதிரடி நடவடிக்கை. எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள தயாராகும் ரணில். வெள்ளத்தில் மூழ்கிய நேபாளம், 100க்கும் மேற்பட்டோர் பலி.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000க்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தினை இலங்கை தொடர்வது அவசியம் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலிசங் தெரிவித்துள்ளார். அமெரிக்க வர்த்தக சம்மேளனத்தின் நிகழ்வில் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை கடந்த வாரம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தருணத்தை சந்தித்தது. அனைத்து இலங்கையர்களும் தங்களின் ஜனநாயக உரிமையை பயன்படுத்துவதற்காகவும் நாட்டின் சிறந்த எதிர்காலத்திற்கான தங்களின் நோக்கத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் வாக்களித்தார்கள். தேர்தல் அமைதியாக நடைபெறுவதையும் இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியேற்பதை நேரடியாக பார்த்தமையும் சிறப்பான விடயங்கள். தேர்தலும் பதவியேற்பு நிகழ்வும் நாட்டின் ஜனநாயக லட்சியங்கள் மற்றும் ஸ்தாபனங்களின் வலுவிற்கான உண்மையான சான்றுகளாகும். அமெரிக்க ஜனாதிபதி அனுரகுமாரவிற்கு அவரது வெற்றிக்காக வாழ்த்துவதுடன் இலங்கையருக்கான மேலும் ஒளிமயமான மற்றும் ஸ்திரமான எதிர்காலத்திற்காக அவருடன் அவரது அரசாங்கத்துடனும் இணைந்து செயற்பட ஆர்வமாக உள்ளோம். இந்த அரசாங்கத்தின் ஆரம்ப நாட்கள் என்கின்ற போதிலும் எங்கள் நாடுகளும் எங்கள் மக்களும் முன்னர் எப்போதையும் விட பொதுவான பகிரப்பட்ட இலக்குகளை கொண்டுள்ளனர் என்பது தெளிவான விடயம். புதிய வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக் கொள்வது குறித்த புதிய ஜனாதிபதி வெளிவிவகார அமைச்சரின் அர்ப்பணிப்பினை நாங்கள் வரவேற்கின்றோம். பொருளாதாரத்தினை முன்னோக்கி நகர்த்துவதற்கும் இலங்கை மக்களிற்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் அந்த அர்ப்பணிப்பு மிகவும் அவசியமானது. இலங்கை புதிய வெளிநாட்டு முதலீட்டை கவருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடும் போது வெளிப்படைத்தன்மையை பேணுவதும் முதலீட்டாளர்களிற்கு உயர்ந்த தராதரத்தை பேணுவதும் அவசியம். இது முதலீடுகள், வேலைவாய்ப்பை உருவாக்கும், வளர்ச்சி அதிகரிக்கும், அனைத்து இலங்கையர்களிற்கும் நேர்மையான முறையில் பயனளிக்கும் நிலையை ஏற்படுத்தும். மேலும் ஸ்திரமான வர்த்தக சூழல் என்பது பல்வேறுபட்ட சாதகமான தாக்கங்களை ஏற்படுத்தும், மேலதிக வெளிநாட்டு முதலீட்டினை கொண்டு வரும். இலங்கையின் தற்போது முன்னெடுக்கப்படும் பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளிற்கு ஆதரவளிப்பது, வளர்ச்சியை ஊக்குவிப்பது உட்பட எங்களின் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் அவரது அரசாங்கத்துடனும் இணைந்து செயற்பட எதிர்பார்த்துள்ளோம். அமெரிக்காவே இலங்கையின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக உற்பத்தியையும் ஏற்றுமதிக்கான திறமையையும் கட்டியெழுப்புவது அவசியம். இந்த வளர்ச்சியில் அமெரிக்க வர்த்தக சம்மேளனமும் அதன் உறுப்பினர்களும் முக்கிய பங்களிப்பை வழங்குவார்கள். அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார மீட்சி என்ற ஜனாதிபதியின் இலங்கையை அடைவது குறித்து இலங்கை ஜனாதிபதியுடன் ஈடாடுவதற்கான தகுந்த தருணத்திலான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொள்வார்கள். இந்த சூழலில் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தினை இலங்கை தொடர்வது அவசியம். குறிப்பாக ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் சிறந்த முறையில் செயற்படாத அரசு நிறுவனங்களை மறுசீரமைத்தல் போன்றவை குறித்த கவனம் செலுத்த வேண்டும். தற்போது உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் 2000 அதிகாரிகளை சாதாரண போலீஸ் சேவையில் இணைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் சிலருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பும் பல வருடங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் இருந்த பின்னர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான அமைச்சர்கள் உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை நீக்குவதற்கும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் அமைச்சர்களுக்கான உயரடுக்கு பாதுகாப்பை வரம்பற்ற முறையில் பயன்படுத்துவதை நிறுத்த புதிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. உயரடுக்கு பாதுகாப்பு அளிக்கும் மத தலைவர்கள், பிரதம நீதியரசர் தலைமையிலான மற்ற நீதிபதிகள் மற்றும் சட்டத்துறை தலைவர்கள், தூதுவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் ஆகியோரின் பாதுகாப்பை பழைய முறையிலேயே முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கும் முக்கியஸ்தர்களுக்கு உயரடுக்கு பாதுகாப்பை வழங்கவும் புதிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயார் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியின் பணியை சரியாக செய்ய தவறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். காலியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சுதந்திரத்தின் பின்னர் எதிர்க்கட்சியின் கடமைகளை உரிய முறையில் செய்ய தவறிய கட்சியாக சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதாக கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்திறனற்ற நிலையினால் 3% வாக்குகளை கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் தேர்தலில் வெற்றியீட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். சவால்களை வெற்றி கொண்டு எதிர்க்கட்சியின் பணிகளை ரணில் விக்ரமசிங்க செய்ததாகவும் பொது தேர்தலில் விரிவான கூட்டணி அமைத்து போட்டியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் வஜிர அபேவர்த்தன கூறியுள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க அதிகாரப்பூர்வ அறிவிப்பொன்றையும் இதுவரையில் வெளியிடவில்லை. 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் இணைய வழி ஊடாக உத்தியோகபூர்வமாக நேற்று நள்ளிரவு வெளியாகியிருந்தன. அந்த வகையில் வட்டுக்கோட்டை இந்து கல்லூரி மாணவனான கேதீஸ்வரன் கேசவன் 9A சித்திகளை பெற்று சாதனை படைத்துள்ளார். இந்நிலையில் 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை கடந்த மே மாதம் 6ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரை நடைபெற்றது. அதில் மொத்தம் 4,52,979 விண்ணப்பதாரர்கள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் மூடப்பட்டுள்ள வீதிகளை மீண்டும் திறக்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கையன் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். வலி வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் வீதிகளை திறப்பது நல்லிணக்கத்தையும் பிராந்திய அபிவிருத்தியையும் பலப்படுத்தும் என ராமநாதன் தமது எக்ஸ் பக்கத்தில் எடுத்துரைத்துள்ளார். கொழும்பின் வீதி அணுகல் சீர்திருத்தங்களும் அடுத்தே யாழ்ப்பாணத்தின் இந்த முக்கிய வீதிகளை மீண்டும் திறக்குமாறு அவர் கோரியுள்ளார். கொழும்பில் உள்ள முக்கிய வீதிகளை பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டதை அடுத்து இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி மாளிகைக்கு அருகிலுள்ள சேர்பரோன் ஜெயதிலக மாவத்தை மற்றும் ஜனாதிபதி மாவத்தையை திறக்குமாறு ஜனாதிபதி போலீசாருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கிராண்ட்பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மஜித் பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிராண்ட்பாஸ் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் ஒரு கொடவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த 56 வயதுடையவர் ஆவார்.
சந்தேக நபரிடமிருந்து 10 கிராம் 910 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளில் கிராண்ட்பாஸ் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அக்டோபர் 10ஆம் தேதி இலங்கை இராணுவத்தின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடாத்தப்பட்ட சமய நிகழ்வுகளில் இரண்டாவது நிகழ்வு செப்டம்பர் 28ஆம் தேதி கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் நடைபெற்றது. ஸ்ரீ தலதா மாளிகை வளாகத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே அவர்கள் கலந்து கொண்டார். இலங்கை இராணுவத்தின் கொடிகளை ஏந்தியவாறு இலங்கை இராணுவ தளபதியின் தலைமையில் இராணுவ அதிகாரிகள் மற்றும் படையினர் பெருமையுடன் மரியாதையுடனும் ஸ்ரீ தலதா மாளிகையின் சந்நிதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு ஆசீர்வாதம் பெற்றனர். சமய வழிபாடுகள், மகா சங்கத்தின் பாராயணம் என்பன நாட்டை காக்க தம்மை அர்ப்பணித்த இலங்கை இராணுவத்தினருக்கு ஆசீர்வாதம் வழங்கின. பின்னர் ஸ்ரீ தலதா மாளிகையின் எதிர்கால அபிவிருத்திற்காக தியவதன நிலமே பிரதீப் நிலங்க தெல பண்டார அவர்களிடம் இராணுவ தளபதி நிதி நன்கொடையை வழங்கினார். இராணுவத்தின் 75 ஆண்டுகால பெருமிக்க வரலாற்றையும் நாட்டின் நலனுக்காக நடைமுறைப்படுத்தப்படும் பல்வேறு வேலை திட்டங்களையும் பாராட்டி அஸ்கிரிய பீடத்தின் பீடாதிபதி ஆனமடுவே ஸ்ரீ தம்மாதீச தேரர் சொற்பொழிவு நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் இராணுவ பதவி நிலை பிரதானி, சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் சிப்பாய்கள் கலந்து கொண்டனர்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வது உலகச் செய்தி. நேபாளத்தில் பலத்த மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 101 அதிகரித்துள்ளது. பலத்த மழை காரணமாக நேபாளத்தின் சில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. வெள்ளத்தில் சிக்கிய 69 பேர் காணாமற் போயுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கிழக்கு மற்றும் மத்திய நேபாளத்தின் பல பகுதிகள் வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பல ஆறுகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் வீதிகள் பெருமளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காத்மாண்டுவில் 200க்கும் அதிகமான வீடுகள் நீரில் மூழ்கியுள்ள நிலையில் மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரையிலான பருவமழை காலத்தில் தெற்காசிய முழுவதும் பலத்த மழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்படுவது வழமையானது என்றாலும் காலநிலை மாற்றம் அவற்றின் தீவிரத்தை அதிகரித்து வருவதாக நிபுணர்கள் கூறியுள்ளனர். காத்மண்டில் சனிக்கிழமை காலை முதல் 24 மணி நேரத்தில் 240 மில்லிமீட்டரிலும் அதிகரித்த மழை வீழ்ச்சி பதிவானதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்து வருவன விளையாட்டுச் செய்திகள். நியூசிலாந்திற்கு எதிராக காலி சர்வதேச விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஓர் இன்னிங்ஸில் மற்றும் 154 ஓட்டங்களால் இலங்கை அமோக வெற்றியீட்டியது. இந்த வெற்றியுடன் 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரை 2-0 என்ற ஆட்டங்கள் வித்தியாசத்தில் இலங்கை முழுமையாக கைப்பற்றியது. இலங்கை அதன் முதல் இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகளை இழந்து 602 ஓட்டங்களை பெற்று ஆட்டத்தை திருத்தியது. நியூசிலாந்து அதன் முதல் இன்னிங்ஸில் 88 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றது. முதலாவது இன்னிங்ஸ் நிறைவில் 514 ஓட்டங்கள் முன்னிலையில் இருந்தவாறு ஃபாலோ ஆன் முறையில் இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்பெடுத்தாடிய நியூசிலாந்து சகல விக்கெட்டுகளையும் இழந்து 360 ஓட்டங்களை பெற்று தோல்வியடைந்தது. இப்போட்டியின் ஆட்ட நாயகனாக ஆட்டமிழக்காமல் 183 ஓட்டங்களை பெற்ற இலங்கை வீரர் கமிந்து மெண்டிஸ் தெரிவு செய்யப்பட்டார். மேலும் தொடரின் நாயகன் விருதை இலங்கையின் பிரபாத் ஜெயசூரிய பெற்றிருந்தார். இவர் இத்தொடரில் மொத்தமாக 18 விக்கெட்டுகளையும் 11 ஓட்டங்களையும் பெற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை கிரிக்கெட் அணியின் இடைக்கால தலைமை பயிற்றுவிப்பாளர் சனத் ஜெயசூரியவின் பதவிக்காலம் மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் அறிவித்துள்ளது. ஜூலை 7ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு அன்று இலங்கை கிரிக்கெட் அணியின் இடைக்கால தலைமை பயிற்சியாளராக இலங்கையின் முன்னாள் தலைவர் சனத் ஜெயசூரிய தற்காலிகமாக நியமிக்கப்பட்டார். இதனை அடுத்து இந்தியாவிற்கு எதிரான உள்நாட்டு தொடர் மற்றும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் சுற்று பயணத்திற்கு இடைக்கால தலைமை பயிற்சியாளராக அவர் பணியாற்றினார். முன்னாள் தலைமை பயிற்றுவிப்பாளர் கிறிஸ் சில்வர்வுட்டிற்கு மாற்றீட்டிற்கான தேடலை இலங்கை கிரிக்கெட் தொடர்ந்த நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. நடந்து முடிந்த T20 உலக கிண்ண தொடரில் ஏற்பட்ட மோசமாக தோல்வியை தொடர்ந்து தலைமை பயிற்சியாளர் கிறிஸ் சில்வர்வுட்டிற்கு மற்றும் ஆலோசகர் பயிற்சியாளர் மகேல ஜெயவர்தன ஆகியோர் பதவி விலகினர். இதனைத் தொடர்ந்து இடைக்கால தலைமை பயிற்றுவிப்பாளராக சனத் ஜெயசூரிய நியமிக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Australia, Canada, New Zealand போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.